தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்பட இருக்கிறது என்பது உறுதியாக இருக்கிறது. ஏற்கனவே சார்ந்த செய்தியை வெளியிட்டிருந்த நிலையில் தற்பொழுது அது உறுதியான தகவலாக கிடைத்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடியுடன் இன்று பதவியேற்க உள்ள அமைச்சர்கள் பட்டியலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, இப்போ அண்ணாமலைக்கு இந்த அமைச்சர் பதவி என்பது எந்த அளவிற்கு உறுதியாக இருக்கிறது? என்ன அமைச்சராக அவர் இருப்பார் என்பது சார்ந்த விவரங்கள் வெளியாக இருக்கா?
இன்று மாலை புதிதாக பொறுப்பேற்க உள்ள பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் தமிழ்நாடு பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் பொறுப்பு இடம் உள்ளது என்பது தற்பொழுது உறுதியாகியுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில், அதாவது பதினொன்று முப்பது மணி அளவில் பிரதமருடைய இல்லத்தில் நடைபெறவுள்ள அந்த ஒரு டீ விருந்தில் அவரும் அவரும் பங்கேற்பதற்கான ஒரு அழைப்பு அவருக்கு விடுக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இந்த டீ விருந்தில் பங்கேற்கும் அனைவருமே தான் இன்று மாலை நடைபெறவுள்ள பதவியேற்பு விழாவில் அவர்கள் அமைச்சர்களாக பங்கே பதவியேற்க உள்ளார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மத்திய இணையமைச்சர் பொறுப்பு என்பது உறுதியாகியுள்ளது. அதற்காக அவருக்கான ஒரு அதிகாரப்பூர்வ அழைப்பை பாஜகவுடைய தலைமை இன்று அழைப்பு விடுத்துள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறவுள்ள அந்த ஒரு அமைச்சரவையினுடைய அந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்க உள்ளார். அது மட்டுமல்லாமல் இன்று மாலை பிரதமருடன் சேர்த்து மொத்தம் பதினைந்து கேபினெட் அமைச்சர்களும் சுமார் இருபத்தி ஐந்து முதல் முப்பது அமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக இன்று பதவியேற்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படும் நிலையில் அதில் அண்ணாமலையும் இடம்பெறுவார் என்ற ஒரு தகவலானது அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
சுசித்ரா, இப்போ மாநில தலைவர் பதவியில் மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமாக பாஜகவினுடைய கட்சியினுடைய கொள்கையின் அடிப்படையில் ஒரு பொறுப்பை கொண்டிருக்கும் நபர் அதற்கு மேற்பட்ட பொறுப்புகளை வகிக்க முடியாது. அதனால் மத்திய அமைச்சராக அண்ணாமலை பொறுப்பேற்கும் பட்சத்தில் நிச்சயமாக மாநில தலைமையில் புதிதாக யாரையாவது தலைவராக பொறுப்பே அமை அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் யார் பாஜகவினுடைய அடுத்த மாநில தலைவராக உள்ளார் என்ற ஒரு கேள்வியும் இந்த சமயத்தில் எழுந்துள்ளது. மத்திய இணையமைச்சராக அவர் பொறுப்பேற்கும் சூழலில் மத்திய தலைமையினுடைய கட்சிகளுடைய செயல்பாடுகள் அவர் அதிகம் கவனம் செலுத்துவார். அதே சமயம் தமிழ்நாட்டினுடைய ஒரு போக்கஸ் என்பதும் அவருக்கு கிடைக்கும் என்ற ஒரு வாய்ப்பு என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் அவருக்கான இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருக்கு பிறகு மாநிலத்தில் யார் தலைவராக பொறுப்பேற்க உள்ளார்கள் என்பது குறித்த முடிவுகள் என்பது இந்த புதிதாக அமைச்சரவையானது பொறுப்பேற்று அதிகாரப்பூர்வ அரசு செயல்பட தொடங்கியவுடன் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பாஜகவுடைய தலைமையானது முடிவெடுக்கும் என்ற ஒரு தகவலை நட்டாவினுடைய அலுவலகமானது உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதற்கான ஆலோசனைகள் அடுத்த வாரத்திற்கு பிறகு நடக்கலாம் எனவும் அதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் வராது என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது பாஜகவுடைய தலைமையானது உறுதிப்படுத்தியிருக்கிறது.
மத்திய அமைச்சராக பதவியேற்பதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது பிரதமர் அலுவலகத்திலிருந்து. சார்ந்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.